ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றனடி. வணக்கம். இன்றைய பதிவு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்றானது அம்ச யோகம் ஒன்று வரும். அந்த அம்ச யோகம் தரக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான் ஆவார். அம்ச யோக அமைப்பு குரு பகவான் தரணும் அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பில் அந்த குரு பகவான் இருக்கணும் அப்படின்னா, லக்ன கேந்திரமானது 1, 4, 7, 10 வந்து குரு பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தான்னா அது வந்து அம்ச யோக அமைப்பாகும். சரிங்களா? இந்த அம்ச யோக அமைப்பில் வந்து ஜாதகருக்கு இருந்தானா நல்ல யோக பலன்கள் கொடுப்பாரு அந்த குரு பகவான். அது வந்து முழுமையான பலன், நல்ல சிறப்பான பலன் கொடுக்கணும் அப்படின்னா சில லக்னங்களுக்கு வந்து அது நல்ல பலன்கள் கொடுக்கும் அதிகமாகவே. சரிங்களா? சில லக்னத்துக்கு வந்து மத்தியமையான பலன்கள் கொடுக்கும். அதை வந்து என்ன இந்த லக்னத்துக்கு அந்த குரு பகவான் வந்து இருக்கிற யோகத்தை அதிகப்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியும் குருவே ஆவார். லக்னாதிபதியும் குருவே ஆகிறதுனால அவர் லக்னத்தில் இருப்பது வந்து திக்பலன் அமைப்பையும் கொடுப்பாரு. சரிங்களா? அவர் வந்து லக்னத்தில் இருப்பது வந்து அம்ச யோக அமைப்பாகும். சரிங்களா? இந்த யோகத்துக்கு வந்து லக்னத்தில் இருப்பதும் அவர் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருப்பதும் இந்த யோக பலனை நல்லா அதிகப்படுத்திய இந்த ஜாதகருக்கு கொடுப்பாரு. அவர் திசா காலங்களில் வந்து லக்னாதிபதி இந்த அமைப்பில் இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு வந்து தொழில் ரீதியாகவும் நல்ல வருமானம் அதிகமாக கிடைக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அதில் பொருளாதார வளர்ச்சி அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைகள் மூலமாகவும் அவங்களுக்கு நல்ல சிறப்பான அமைப்பு கொடுப்பார். ஏன்னா லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தை குரு வந்து வலுத்து பார்வை செய்கிறதுனால குழந்தைகளுடைய வளர்ச்சி எதிர்காலமும் அந்த குரு திசையிலே அவர் வந்து செய்வார். சரிங்களா? இது முதல் தர யோகமாகும். சரிங்களா? அடுத்தது வந்து மீன லக்னத்துக்கு குரு பகவான் வந்து லக்னத்துல வந்து மீன லக்னத்துக்கு அவர் லக்னாதிபதியா ஆவார். இங்க லக்னத்துல இருப்பதும் நல்ல சிறப்பான அமைப்பை கொடுப்பாரு. லக்னத்துக்கு 10ஆம் இடமான மூல திருகோண ராசியில ஆட்சி பெற்று இருந்தாலும் நல்ல யோக பலன்களே இந்த லக்னத்துக்கு குரு பகவான் கொடுப்பார். சரிங்களா? அடுத்த லக்னமானது மேச லக்னம். இந்த மேச லக்னத்துக்கு வந்து குரு பகவான் 4ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். 4ஆம் இடத்துல குரு பகவான் வந்து உச்சம் அடைகிற அமைப்பு வந்து நல்ல அமைப்பையே அந்த குரு பகவான் கொடுப்பாரு. சரிங்களா? அதாவது மேச லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் இவர் வந்து பாக்யாதிபதி வந்து சுகஸ்தானத்துல போய் உச்சம் அடையிறது வந்து நல்ல சிறப்பான அமைப்பையே அந்த குரு தசை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். இங்க மட்டும் பார்த்துக்குங்க, இங்க குரு பகவான் நின்ற ஸ்தானாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இங்க குரு பகவான் நின்ற ஸ்தானாதிபதியான சந்திரன் வந்து இந்த இடத்துல நீச்சம் பெற்று இருந்தானா இந்த யோக அமைப்புல உக்காந்துருக்கிற குரு பகவான் வந்து வலு குறைஞ்சிரும். சரிங்களா? வீட்டு ஸ்தானாதிபதி வந்து நல்லா வலுவா இருந்தாதான் இந்த யோக பலனை வந்து அந்த குரு பகவான் முழுமையா கொடுப்பாரு. அதுக்கு என்னன்னா, குரு இங்க நீச்சமா இருக்கிறத, சந்திரன் வந்து இங்க நீச்சமா இருக்கிறத விட இங்க வந்து உச்சம் பெற்று இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு வந்து இந்த யோக பலனை நல்லாவே கொடுப்பாரு. சரிங்களா? அதாவது குரு நின்ற ஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சம் பெற்று இருப்பது நல்ல யோக பலனையே அந்த குரு பகவான் கொடுப்பாரு. சரிங்களா? அடுத்தது வந்து அடுத்த லக்னமானது கடக லக்னம் ஆகும். இந்த கடக லக்னத்துக்கு வந்து லக்னத்திலேயே குரு உச்சம் பெற்று இருப்பதும் இந்த ஜாதகருக்கு வந்து நல்ல யோக பலனே கொடுப்பாரு. கடக லக்னத்துக்கு வந்து அவர் பாக்கியாதிபதியாக வருவார். பாக்கியாதிபதி லக்னம் ஏறுறது வந்து நல்ல சிறப்பான அமைப்பாகும். அவர் லக்னத்தில் உச்சம் பெற்றிருப்பது அந்த யோகத்தை நல்லா வலுப்படுத்தி கொடுப்பாரு அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? நான் மேலே சொன்ன மாதிரி தொழில் முன்னேற்றம், சொந்த தொழில் ஜாதகர் இருந்தாங்கன்னா அது நல்ல வளர்ச்சி கொடுக்கும். இந்த பலனெல்லாம் அந்த ஜாதகருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? குழந்தைகள் முன்னேற்றமும் நல்லா இருக்கும். சரிங்களா? இது வந்து இந்த 4 லக்னமும் வந்து, அதாவது என்னென்ன லக்னம் அப்படின்னா தனுசு லக்னம், மீன லக்னம், மேச லக்னம், கடக லக்னம். இந்த 4 லக்னக்காரங்களுக்கும் இந்த குரு பகவான் வந்து நல்ல யோக பலனையே கொடுப்பாரு. சரிங்களா? அவங்க திசையில அந்த அம்ச யோக அமைப்பில் இருக்கிற குரு அவங்க திசையில நல்லா வலுவாக கொடுப்பாரு. சரிங்களா? இது வந்து முதல் தர யோகம் கொடுக்குற அமைப்பு ஆகும். சரிங்களா? இப்போ இரண்டாம் தரம் மத்தியம பலன் கொடுப்பாரு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அது எந்தெந்த லக்னம் இப்போ பார்க்கலாம். இப்போ மத்தியமை பலன் கொடுக்குற லக்னங்கள் என்னென்ன அப்படின்னா, இப்போ துலா லக்னம். இந்த துலா லக்னத்துக்கு 10ல வந்து குரு உச்சமடைவார். குரு உச்சமடைகிறது அப்படிங்கிறது இந்த யோக பலனை கொடுக்குற அமைப்பு. சரிங்களா? இங்க இந்த லக்னத்துக்கு இவர் பகை கிரகமா வருவார். ஏன்னா இந்த துலா லக்னத்துக்கு 3 6 குடையவரா குரு வர்றது, உச்சம் பெற்று இருப்பது வந்து அது சில பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இருந்தாலும் அவர் வந்து இந்த அமைப்பு யோக அமைப்புல இருக்கிறதுனால ஜாதகருக்கு வந்து தொழிலும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, குழந்தைகள் விஷயிலும் சரிங்க, நல்லா முன்னேற்ற அமைப்பு இந்த ஜாதகருக்கு இந்த திசையில கொடுப்பாரு. இந்த வீட்டின் அதிபதியும் இவங்களுக்கு கொடுத்த சாரநாதம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. அவங்களும் வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருந்தா நிச்சயமா அந்த குரு தன்னுடைய திசையில வந்து அந்த யோக பலனை ஓரளவு கொடுப்பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கொடுக்க மாட்டாரு. இப்போ அடுத்த லக்னமானது மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு வந்து குரு பகவான் வந்து 12 3 குடைவரா ஆவார். சரிங்களா? அவர் வந்து இங்க 7ஆம் இடத்துல வந்து உச்சம் பெறும் அமைப்பு அப்படிங்கிறது இதுவும் நல்ல அமைப்பை கொடுக்குற அமைப்பு. அதாவது இரண்டாம் தர அமைப்பு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து கொடுக்குற அமைப்பு ஆகும். சரிங்களா? இந்த யோகத்துல இந்த குரு 7ஆம் இடத்துல இருப்பது கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. இங்க 12ஆம் அதிபதி போய் 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துல இருக்காரு, அதனால ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இங்க 7ஆம் அதிபதி வந்து ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அது கலஸ்தர பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு இங்க குரு திசையில. ஏன்னா விரயாதிபதி போய் 7ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு, அவர் திசை நடக்குது, யோக பலன் முதல்ல திசையில ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துருமா அப்படின்லாம் பயப்படாதீங்க. அங்க கணவன் மனைவி பிரச்சனை வரணும் அப்படின்னா இங்க 7ஆம் இடத்ததிபதி ஏதாவது விதத்துல பாதிக்கப்பட்டோ அல்லது லக்னாதிபதி குடும்பாதிபதியான சனியோ பாதிக்கப்பட்டு இருந்தாதான் இங்க 12ஆம் அதிபதியா இருந்து வேலை செய்வார். சரிங்களா? இங்க இப்ப 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் குடும்பஸ்தானமும் கலஸ்தரஸ்தானமும் ஓரளவு நல்ல அமைப்புல இருந்தானா இங்க ஒரு யோக பலனையே அந்த ஜாதகருக்கு கொடுப்பார். சரிங்களா? பிரச்சனை வராது. சரிங்களா? அடுத்த லக்னமானது அடுத்த லக்னம் வந்து என்ன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு வந்து இங்கே ஆட்சி பெறுவார் 7ஆம் இடத்துல. அடுத்தது 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். இங்கே 10ஆம் இடத்துல வந்து இந்த உபய லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆழ்ந்து செக் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா இந்த உபய லக்னமான மிதுன லக்னத்துக்கு இவர் வந்து பாதகாதிபதியாகவும் வருவார். சரிங்களா? பாதகாதிபதி வலுத்திருந்தா தாரதோஷம் ஏதாவது அமைப்பு வருங்களா அப்படின்னு பயம் இருக்கும். சரிங்களா? இங்கே அந்த பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புன்னா இங்கே குரு வலுத்திருந்தா கொஞ்சம் கொடுப்பாங்க. அங்கே குடும்பாதிபதியும் பார்த்துக்குங்க. சரிங்களா? குடும்பாதிபதி பாதிக்கப்பட்டு 11ஆம் அதிபதி ஏதாவது வலுத்திருந்தாதான் குரு திசையில வந்து பாதிப்பு கொடுக்கும். இல்லைன்னா மதிமையான பலன் கொடுத்துட்டு போயிடுவார். இந்த அம்ச யோக அமைப்பில் இருக்காருல்ல குரு, அம்ச யோக அமைப்பில் இருக்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்களே கொடுப்பாரு. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே 2, 11 எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? 10ஆம் இடத்துல குரு இருப்பது வந்து இதுவும் நல்ல அமைப்பை கொடுப்பாரு. இங்கே 10ல் குரு இருந்தால் ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா? இது ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, 10ல் குரு வந்தால் பதவி பறி போகுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களை தனித்த குருவாக இருந்தால் கொஞ்சம் கொடுப்பாருங்க. அந்த குருவை வக்கரமாயிட்டா, இங்கேயும் வக்கரமாயிட்டாலும் பாதகாதிபதி பாதிப்பும் கொடுக்க மாட்டார். சரிங்களா? அதே போல் தொழில் ரீதியாகவும் பாதிப்பு கொடுக்க மாட்டார். இங்கே குரு தனித்த குருவாக இல்லாமல் வக்கரமாகி இருந்தால் பிரச்சனை இல்லை. இங்கேயும் தனித்த குரு இல்லாமல் வக்கரமாகி இருந்தால் இங்கேயும் பிரச்சனை இல்லை. குடும்ப வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், தொழில் ஸ்தானமும் நல்லாயிருக்கும். குரு தசை காலகட்டங்களில் இந்த யோக பலனில் இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு மதிமையான பலனாவது அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. சரிங்களா? பிரச்சனையை கொடுக்க மாட்டார். உங்கள் குரு கண்டிப்பாக வக்கரமாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை வராது. ஏன்னா அவர் பாதுகாதிபதியாகவும் வராரு இல்லைங்களா? அதனால் அதே போலங்க இங்கே எடுத்துங்க, கன்னியா லக்னத்துக்கு குரு வந்து 4ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் ஆட்சி பெறுவார். இதுவும் இந்த யோக பலன்களில் ஒன்றா வரும். சரிங்களா? இங்கே இவரும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு அதிபதியை ஆட்சி பெற்றிருப்பது இந்த ஜாதகருக்கு வந்து அந்த திசை நடக்கிற காலகட்டங்களில் என்ன பலன்கள்னா வீடு நல்ல வீடாக அமையும், பொருளாதார வளர்ச்சியும் நல்லா இருக்கும், வண்டி வாகனம்லாம் நல்லா நல்ல வண்டியெல்லாம் வாங்குவார், நல்லாவே இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்களா?
ஏழாம் இடத்துல பார்த்துக்குங்க, மனைவி ஸ்தானம் கலஸ்தரஸ்தானமாக பாதகாதிபதி வர்றதுனால இங்கேயும் இங்கே குரு வக்கரமாகி இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை கொடுக்க மாட்டார். சரிங்களா? இது வக்கரமாகி இருந்தால் பிரச்சனை வராதுங்க. சரிங்களா? அல்லது வக்கரம் ஆகாமல் இருந்தால் இங்கே குடும்பஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. இங்கே குடும்பஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில பாதிக்கப்படாமல் நல்ல நிலைமையில இருந்தால் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை வராது, நல்ல பலனே கொடுப்பாரு. இதாங்க இப்போ நான் மேலே சொன்ன லக்னமானது தனுசு, மீனம், மேசம், கடகம். இந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் இந்த யோக பலன் வந்து முழுமையாகவும் நல்ல சிறப்பாகவும் இந்த லக்னக்காரங்களுக்கு அந்த குரு பகவான் கொடுப்பாரு. ஏன்னா இந்த லக்னங்களுக்கெல்லாம் அவர் யோகரா வர்றதுனால நல்ல பலன்களே கொடுப்பாரு. மற்ற நான் சொன்ன லக்னங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த லக்னக்கெல்லாம் இரண்டாம் தர யோகமாகவும் மத்தியமையான பலனாக இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. சரிங்களா? அந்தந்த ஸ்தானாதிபதிகள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க, சாரநாதங்கள் எல்லாமே எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் இப்படி தாங்க. இந்த யோகம் இருந்தானா இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தால் இது இந்த மாதிரி பலனெல்லாம் கொடுக்கும். சரிங்களா? என்னோட வீடியோ உங்களுக்கு என்னோட பதிவு வீடியோ பிடிச்சிருந்தான்னா நீங்கள் வந்து அங்கே பெல் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை அழுத்தி அங்கே ஆல் அப்படின்னு வரும், அதையும் அழுத்தி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற பதிவு உங்களை வந்து வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.